Tamil கிறிஸ்தவ எழுப்புதல் ஊழியங்கள் சார்பாக அன்போடு வாழ்த்துகிறோம். லெந்து காலம் என்பது எதற்காக அனுசரிக்கப்படுகிறது? நம்முடைய வாழ்க்கையில் லெந்து காலத்தின் அவசியத்தை குறித்து இக்காணொளியில் காண்போம். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதை பார்த்து பயன்பெறுங்கள், அநேகருக்கு அனுப்பி பயனுள்ளதாக மாற்றுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெந்து காலம் அவசியமா? வருடா வருடம் இதை நாம் அனுசரிக்க வேண்டுமா என்ற கேள்வி நம் உள்ளத்தில் தோன்றலாம். இந்த லெந்து காலம் திருச்சபையில் ஏன் அனுசரிக்கப்படுகிறது? இந்த நாட்கள் நமக்கு அவசியமா என்பதை சற்று நேரம் தியானிப்போம். நமக்காக சிலுவையில் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்த நம் ஆண்டவருக்காக நம்மையும் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடனே தான் இந்த லெந்து கால உபவாசம் திருச்சபையில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த நாட்களில் நம்முடைய மாம்ச தீய குணங்களுக்காக நாம் ஆண்டவரிடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டு அவைகள் மாறும்படி நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் காணப்படும் கர்த்தருக்கு பிரியமில்லாத வேண்டாத பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு தேவனுடைய உறவில் வளர இந்த நாட்களை பயன்படுத்துவது மிகுந்த ஆசீர்வாதம். சில சிறப்பு தீர்மானங்களை எடுத்து நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்த நல் ஒழுக்கங்களில் நிலைப்படுத்த வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான். எனவே லெந்து நாட்களை கடைபிடிப்பது என்பது அவரவருடைய சொந்த பிரதிஷ்டையின் அடிப்படை ஆகும். உபவாசம் இருந்து சரீரத்தை கட்டுப்படுத்துவது நல்லதுதான். ஆனால் இந்த மாம்ச முயற்சியோடு நின்று விடாமல் தேவனுடைய உறவில் வளர வேண்டும். அப்போதுதான் உண்மையான மனமாற்றம் நம்மில் நடைபெறும். மோசே 40 நாட்கள் தேவனோடு நெருங்கி ஜீவித்த போது அவனுடைய முகம் தேவ மகிமையினால் பிரகாசித்தது என்று பார்க்கின்றோம். அதுபோல இந்த 40 நாட்களில் முடிவில் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுமாகில் இந்த லெந்து காலம் உங்களுக்கு மிக அவசியமானதே. இந்த வருடம் பாரம்பரியமாய் ஏதாகிலும் நன்மை ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று லெந்து காலத்தை அனுசரிக்காதிருங்கள். அப்படி செய்வதில் ஒரு துளியும் பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட சடங்காச்சாரங்களை கர்த்தரும் அருவருக்கிறார். இந்த வருடம் உண்மையாக லெந்து காலத்தை அனுசரிக்க விரும்பினால் ஆவிக்குரிய நல் ஒழுக்கங்களை பின்பற்ற சில தீர்மானங்களை எடுங்கள். உங்கள் ஜெப நேரத்தை அதிகரியுங்கள். வேதத்தை விரும்பி தியானியுங்கள். தேவனோடு உள்ள உறவில் வளருங்கள். அது இந்த 40 நாட்கள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். மேலும் வரும் நாட்களில் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.